எடப்பாடி போன்றவர்களும் தொடர் தோல்வியில் தாக்கு பிடிக்க முடியாமல் modi பிரதமர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராதவர் இருபத்தொம்போதில் பாஜக டேம்ஸுக்கு வர வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இருபத்தொம்போதுக்கான வியூகத்துக்கு தான் இருபத்தாறு, இருபத்தொம்போது தான் அவங்களுக்கு முக்கியம். இருபத்தாறு வந்து இருபத்தொம்போதுக்கான வியூகம் தான். நான் இருபத்தாறு வரை இப்படி இழுத்துக்கிட்டே போகும்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
இந்த பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
K P Munusamy பேசும்போது சொல்லியிருந்தாரு, ஓபிஎஸ்க்கெல்லாம் தகுதியே இல்லை ஒற்றுமையை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ற மாதிரி பாஜகவோடு அதிமுகவை வந்து அழிக்க நினைச்சதே பாஜக தான். பாஜகவோடு கூட்டு சேர்ந்து போய் அவர் அந்த தேர்தலை சந்திச்சாரு. திரும்ப வந்து ஒற்றுமையை பற்றி பேச என்ன தகுதி இருக்கு அவருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி பிரதமர் modi அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாலையெல்லாம் கலந்து கொண்டாரே ஓபிஎஸ் அவர்கள். இதன் பிறகு போய் அதிமுக கூட ஒன்றிணைவது சாத்தியப்படுமா?
அதான் நான் சொல்லிட்டேன், நான் இருபத்தாறு வரை இப்படி இழுத்துக்கிட்டே போகும்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
இந்த பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அவங்க தொடர் தோல்வி பத்து தோல்வி பழனிசாமிம்பாங்க, இவங்க எதுவும் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
இது இப்படி தான் போயிட்டு இருக்கோம்.
சரி.
பாஜக பொறுத்தவரையில் நான் சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தொம்போதுக்கான வியூகத்துக்கு தான் இருபத்தாறு, இருபத்தொம்போது தான் அவங்களுக்கு முக்கியம். இருபத்தாறு வந்து இருபத்தொம்போதுக்கான வியூகம் தான். அவங்க தெலுங்கானாவில் ஏழு சதவீதம் அசம்பிளிக்கு எடுத்தாங்க, பார்லிமெண்ட்டில் பதினெட்டு எடுத்தாங்க, அப்புறம் திரும்ப அசம்பிளியில் பதினாலு தான் எடுத்தாங்க.
ம். ம்.
ஐயோ செல்வாக்கு போயிட்டு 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 பதினாலு ஆயிட்டுன்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் முப்பத்தாறு எடுத்துட்டாங்க.
ம்.
அப்போ அடுத்து வரக்கூடிய சட்டமன்றத்தில் அவங்க தலைமையில் ஒரு அணி அமைச்சு ஒரு இருபது சதவீத வாக்கு எடுத்துட்டாலே போதும். இருபது சதவீத வாக்கு அவங்க தலைமையில் ஒரு அணி அமைச்சு என்டிஏ ஒரு அணி வந்து இருபது சதவீதம் எடுத்துட்டாலே போதும். என்டிஏ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதத்துக்கு மேலே எடுத்து பலமுனை போட்டியில் பல சீட்டுகளை இங்கே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு சூழல் இங்கே வந்துடும். அப்போ அந்த இடத்துக்குள்ளே எடப்பாடி போன்றவர்களும் தொடர் தோல்வியில் தாக்கு பிடிக்க முடியாமல் modi பிரதமர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராதவர் இருபத்தொம்போதில் பாஜக டேம்ஸுக்கு வர வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். அதனால தான் நான் ஐயா எடப்பாடி பழனிசாமியை அவர் வந்து ஜெயலலிதா மாதிரி பெரிய சக்தி அல்ல, அதிமுக இதில் வெள்ளாள கவுண்டர் தான் நம்பர் ஒன் சக்தியாக இருக்க முடியும். பேக்கிங் கம்யூனிட்டி இதில் அதை என்னைக்கு சொல்லலை, நீ சசிகலா அம்மையார் பிடிச்சி வச்சம்போதே நான் இதை தான் சொன்னேன்.
ம். ம்.
பேக்கிங் கம்யூனிட்டியில் பல லீடர்ஸ் வருவாங்க, அதில் வெள்ளாள கவுண்டர் வர்றவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. அப்புறம் மறவரில் ஒருத்தர் வரலாம், கள்ளரில் ஒருத்தர் வரலாம், ஜெயலலிதாவோட ஓன் கம்யூனிட்டியிலேருந்து பிராமண சமுதாயத்திலேருந்து தீபா ஜெயக்குமார் அம்மையார் வரலாம் நான் சொன்னேன். இதில் நாம் எதிர்பார்த்த இதில் பன்னீர்செல்வம் இன்னும் there is no last page in political calendar. அந்த இடத்துல அவருக்கு இமேஜ் இருக்குது, பட் ஃபோல்ஸுங்கிறதுல அவர் அஞ்சு சீட்டு வாங்கி நிரூபிக்கிறதுல முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிட்டு. தினகரன் ஆர்கே நகரில் சாதித்தவர், இன்னைக்கு அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பிளேயராக இருக்கிறாரு. தீபா ஜெயக்குமார் களத்துக்குள்ளே இல்லாமல் இருக்கிறாரு. இருக்கிறவங்கள நம்ம சொன்ன மாதிரி வெள்ளாள கவுண்டர் தான் இதில் இருக்காங்க. அப்போ ஒரு ஜெயலலிதாவை நாற்பத்தி சதவீதத்தோட ஜெயலலிதாவை பாதிக்கும் கீழே தான் இவர் வந்திருக்கிறார்.
ம்.
கடைசியாக ஜெயலலிதா சந்தித்த பார்லிமெண்ட்டில் அவங்க பலம் நாற்பத்தஞ்சு. இப்போ கேபி முனுசாமி, சி வி சண்முகம், இது எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி எல்லாத்துக்கும் பலம் இன்னைக்கு வந்து இருபது புள்ளி நாலு, மீதி இருபத்தஞ்சு வெளியேறிட்டு. தெளிவாக பார்க்கணும், ரெட்டலையும் இல்லை ஒரு இலையும் இல்லை, பத்தரை சதவீதம் தான்.
ம். ம்.
சும்மா ரெட்டையில ரெட்டையில தான் பேசிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேலம் மக்களவைக்குள்ள எடப்பாடி தொகுதியில் எட்டாயிரம் ஓட்டு ரெட்டையில டவுனு.
ம்.
இதே ரெட்டலையை வந்து வன்னியர் எழுச்சியில் ஐ கணேசன் தட்டி தூக்கி போட்டுட்டு எடப்பாடியே மூணாவது போயிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு பாமக இல்லாமல் அதே ரெட்டை இலை வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால ஐம்பதனாயிரம் ஓட்டு எடப்பாடிக்குள்ளே அதிகம்.
ம்.
அது யாருக்கு எதிராக? வெரி பவர்ஃபுல் ஆர்கனைசேஷன் ஆர்கனைசர் நண்பர் செல்வ கணபதிக்கு எதிராக, வாழப்பாடி எல்லாம் ஈஸியாக தோக்கடிச்ச செல்வ கணபதிக்கு எதிராக ஐம்பதனாயிரம் ஓட்டு அதிகம்.
ம். ம்.
அப்போ வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுக்கு எடப்பாடி பின்னாடி வந்துட்டாங்க. டாக்டர் ராமதாஸே பாமகவே எடப்பாடியில் பலவீனம் அடைஞ்சிடுச்சு.
ம்.
அன்புமணி அதை பூத் கமிட்டியெல்லாம் போட்டார், முடியலை.
ஓகே.
நம்ம வந்து உண்மையை சொல்லுவோம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டாரு. Seeman party caste neutral party. அவர் அங்கே நாடார் ஏரியாவில் மீனவர், மறவர், யாதவர், பொது தொகுதியில் பறையர், இந்த இந்த மாதிரி கேண்டிடேட் போடுறாரு.
ம்.
எடப்பாடியால் எந்த காலமானாலும் போட முடியாது. ஐயா அறிவு சார்ந்த பெரியாரிஸ்டுகளே இதை கொஞ்சம் பாருங்க, உண்மையாக பொய்யான்னு அதை நீங்கள் உணருங்க. ஸோ இவர் வந்து வன்னியர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு பெற்றவராட்டு ஆயிட்டார். ஆனால் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரியா தப்பாங்கிறதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருங்கிறத இப்போ இப்போ கொஸ்டின். எனக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்த இடமே, நாம வந்து எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னோம். அவரை சத்திரியன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது முக்குலத்தோர் ஐத்தாச்சி நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி வெள்ளாள கவுண்டர் எதுக்காண்டா அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் பொல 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 பொலன்னு எல்லாரும் சசிகலா காலில் போய் விழுந்துருவாங்க, சசிகலா ஸ்ட்ரெங்தன் பண்ணிடுவாங்க. எடப்பாடிக்காக நாங்கள் பண்ணல, சசிகலாவை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் அதை பண்ணணும், காப்பாற்றி விட்டோம்.
ம். ம்.
சத்திரியன் குருமூர்த்தி அடிக்க நினைக்கும் போது கூட நாங்கள் அதை காப்பாற்றி விட்டோம். தென் இவர் வந்து இன்னைக்குள்ள லெவலில் அவர் முழுக்க ரெண்டு ஜாதிக்கான ஒரு கட்சியாட்டு இருக்காருங்கிறது முழுக்க நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னு இருக்கும்போது இவர் இவருக்கு எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னோம், தென் கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னோம்.
ம்.
ஆனால் சமூக நீதியை சூறையாடிட்டார். நம்ம அவர்கிட்ட கேட்ட ஒரே இதுதான், வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு அந்த இருபதுல இருந்து ஒரு நியாயத்தை பண்ணுங்கன்னு சொன்னேன். நம்ம லிஸ்டாக சொல்கிறோம் இல்லையா, அந்த சமூகங்களுக்கு அது ஒன்றும் யான் சமூகம் இல்லை, எக்ஸ்ட்ராடினரியாக தான் நம்ம அதை கேட்டோம்.
ம். ம்.
இவர் வந்து எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டார்.
ம்.
நான் வன்னியருக்கு இதோட கூடுதல் கொடுக்கறதுல நான் வரவேற்கிறேன். அவங்க நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸில் பதினேழு சதவீதம் வன்னியர் சமுதாய மக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து பதினேழு இருந்தேன்னா இதோட கூட கூட கொடுக்கலாம். ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இது கொடுத்தது தான் நமக்கு அதை வந்து நம்ம அவரோட இதில் அன்னையிலேருந்து நம்ம அந்த சமூக சூறையாடலுக்கு எதிராக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், எக்ஸ்ட்ராடினரியாக பேசிகிட்டு இருக்கிறோம். எந்த மிரட்டல் உருட்டெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. நம்ம ஏன்னா உயிருக்கு பயப்படாமல் அரசியல் பண்ணக்கூடியவங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள நம்ம கருத்தை வந்து நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம கேட்குற விஷயம் என்னன்னா, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரியா தப்பா? எதுக்கு நீங்கள் சொல்லுங்க.
சரி.
நீங்கள் விக்கிரவாண்டியில் வந்துட்டீங்கல்ல, பத்து புள்ளி அஞ்சு நீங்கள் கொடுத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடுத்தேங்க அப்படி கொடுத்தது சரியா தப்பா? எப்படி நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அது கொடுத்துருக்கலாம்?
சரி.
இது சரின்னு சொல்றீங்களா தப்புன்னு சொல்றீங்களா? இதுதான் கொஸ்டின். இதை எடப்பாடி என்ன செய்ய போறாருன்னு விக்கிரவாண்டியை வச்சு நான் பார்க்குறேன். ஒரு இடைத்தேர்தல் பொது தேர்தல் பொருந்தாது. திண்டுக்கல்லே தமிழ்நாட்டுக்கு பொருந்தல. காமராஜ் எல்லா ஜாதி ஆதரவுலையும் இங்கே கன்னியாகுமரி நார்வேல் பார்லிமெண்ட் அன்னைக்கு எழுபது சதவீத ஓட்டு எடுத்தார். எழுபத்தி ஒன்றில் அவர் கட்சி முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு தான் எடுத்தது.
ம்.
எல்லா ஜாதி ஆதரவுலையும் எடுத்தார். கிருஷ்ண கம்யூனிட்டி எல்லாம் காமராஜரை மீறி இன்னொருத்தருக்கு ஓட்டு போடலை. ஊருக்குள்ள பிரச்சாரமே பண்ணாலே அடித்து விரட்டுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு எல்லா ஜாதி ஆதரவுலையும் எடுத்தார். எழுபது சதவீதங்கிற முப்பத்தஞ்சு தான் அங்கே இதில் வந்தது. திண்டுக்கல்ல எம்ஜிஆர் ஐம்பத்தஞ்சு எடுத்தார். நாலு மணி போட்டில் முப்பத்தொன்று தான் எடுத்தார். நீங்கள் ஈரோடு கிழக்கில் எடப்பாடி ஐயா அவர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் எடுத்தார். அப்போவே சொன்னேன், உசிலம்பட்டி முதுகுளத்தூரில் பகுதிகளில் வந்தால் என்ன ஆகும்னு. உசிலம்பட்டியில் டெபாசிட் இல்லை, எம்ஜிஆர் ஜெயிலில் ஆண்டிப்பட்டியில் டெபாசிட் இல்லை, முதுகுளத்தூரில் டெபாசிட் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? இடைத்தேர்தல் பொது தேர்தல் பொருந்தாது. இது ஒன் இயர் சென்ட்ரிக் இடைத்தேர்தல், பத்து புள்ளி அஞ்சு சதவீத சென்ட்ரிக் இடைத்தேர்தல். இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு பொருந்தாது. அதனால தான் கடும் போட்டி கடும் போட்டின்லாம் பலரும் கூடம் தெரியாமல் களம் தெரியாமல் சாமியாடிட்டு இருந்த போது கடும் போட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. செந்தில் பாலாஜி ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் முன்னோட அதிக ஓட்டு எடுத்து போயிடுவாங்கன்னு சொன்னேன். பட் அது தமிழகத்துக்கு பொருந்தாதுன்னு சொன்னேன். இப்பவும் இடைத்தேர்தல் தமிழகத்துக்கு பொருந்தாது. ஆனால் இவர் வந்து இதுக்கு என்ன முடிவெடுக்க போறாரு, பத்து புள்ளி அஞ்சை பற்றி என்ன சொல்ல போறாரு? ஏன்னா நாம அன்னைக்கு அவர்கிட்ட கேட்டதுக்கு கேட்டது ஐயா எம் நடராசனும் அந்த கருத்துல இருந்தார். இந்த சபல்டன் காசுன்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு நன்மை செய்யுங்கன்னு ரவிஜியோட கிருஷ்ண போயர் மாநாட்டில் நான் கோயம்புத்தூர் கலந்துக்க போறேன். ஏன்னா இந்த சமூகங்கள்லாம் நம்ம போராடுறோங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஸோ இவங்களுக்கு நீங்கள் அநீதி இழைச்சிங்க. இப்போ நீங்கள் விக்கிரவாண்டியில் வாக்கெடுக்கிறதுக்காக பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தோம், அது சரிதான்னு சொல்ல போறீங்களா? அல்லது நாளைக்கு தமிழக அளவில் முக்குலத்தோர் உங்களுக்கு எதிராக போயிடுவாங்க, இந்த சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் உங்களுக்கு எதிராக போயிடுவாங்கிறதுக்காக அதை பேசாமல் இருக்க போறீங்கிறதான் நான் நான் கண்குத்தி பொம்பா அதை பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் முடிவெடுக்கட்டு பேசட்டு.
ஓகே. அதிமுக பத்தி
எனக்கு அவருக்குள்ள பிரச்சனை அங்கே தான் வந்தது. சமூக நீதி சூறையாடலாம் நமக்கு பிரச்சனை.
அதிமுகல குழப்பம் நீடிக்கும்னு பேசிட்டு இருந்தாங்க. பிஜேபியில பேசினாங்க, டிஎம்கேல பேசினாங்க. இப்போ வந்து சசிகலா அவங்க முன்னாடி வந்துட்டு அதிமுக அழிவதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, ஒரு மாபெரும் கட்சி ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழப்பதா இன்னியும் என்னால் பொறுக்க முடியாது, ஒன்றிணைணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களும் வந்து ஒன்றிணையணும், நான் தயார், இறங்கி வரேன், நான் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுக்குமே பதிலடியா இபிஎஸ் தரப்புலேருந்து கே பி முனுசாமி வந்து பேசிட்டு போயிட்டாரு. அதிமுகவில் ஏதாவது மாற்றம் நடைய வாய்ப்பு இருக்கா, இல்லை ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா?
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை இது இப்படியே தான் இழுத்துட்டு போகும்.
ம்
என்னோட சகோதரர் எங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்த முடிமன் ராமசாமி ரொம்ப ஒரு ஆழ்ந்த ஒரு தெளிவான சிந்தனையாளர்.
ம் ம்
அவர் புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி தெரியும். அவர் ஜெயலலிதா அம்மையாரோட விசுவாசிங்கிறது தெரியும்.
ம்
அது ஜெயலலிதா அம்மையாருக்குள்ள அந்த ஜாமீன்தாரர்லாம் நின்னது அவருன்னு தெரியும். அவர் கே சி பழனிசாமி, நான் அப்போவே அவர்கிட்ட சொன்னேன், திமுகவில் சேர்ந்த அமைச்சர் ஆயிரலான்னு சொன்னேன். அவருக்கு மகன் கல்யாணத்துக்கு கூட ஸ்டாலின் வந்திருந்தார். அவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் நிற்பார். ஸோ ஓகே, அது அவருக்கு சென்டிமெண்ட், அவருக்கு முடிவு.
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்.
ம்
அவர் அடுத்தால ஜேசிடி பிரபாகரன், எம்ஜிஆராலே எனக்கு ஒரு டாக்டர் இருந்தால் ஜேசிடிக்கு தான் கட்டி கொடுத்துருப்போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆராலேயே ஒரு நல்ல இளைஞராக அந்த காலகட்டத்தில் மதிக்கப்பட்ட ஜேசிடி பிரபாகரன்.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் வந்து ஒரு அமைப்பை தொடர்ந்து சில முயற்சி பண்ணுறாங்க.
ம்
இது ஒரு நாள் கைகூடுன்னு நான் நினைக்கல.
ம்
சசிகலா அம்மையாரும் அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க.
இன்னும் இவங்கெல்லாம் ஓபிஎஸ் கூட இருந்தவங்க அங்கிருந்து விலகி வந்திருக்காங்க.
என் என் இதில் வந்து கே சி பழனிசாமி ஓபிஎஸ் கூட இல்லை.
அவர் எதுலையுமே இல்லை. ம்
சசிகலா அம்மையார் என்ன பண்ணுவாங்கன்னா, கையெழுத்து போடக்கூடிய உரிமை தனக்கு வேணும்னு கேட்பாப்புல, அது கொடுக்க மாட்டாங்கல்ல இனிமே.
ம் ம் தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்ப நிறைய விஷயங்களை பேசினாங்க. பேசின எல்லாமே இன்னைக்கு விமர்சனங்களா தான் இருக்கு. சீமானை பத்தின ஒரு கேள்வியை முன் வச்சும்போது, என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் சீமான் போன்றவர்கள் வளர்வது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது அவங்க தனிப்பட்ட கருத்து, அதில் ஒன்றும் நம்ம மாற்றல.
ம்
நானும் சீமானுக்கு கருத்துல இருந்து மாறுபட்ட கருத்து கொண்டவன் தான். முழுக்க சீமானுக்கு கொள்கை வேறு, என் கொள்கை வேறு.
ம்
சீமான் வந்து இன அழிப்பில் கட்சி கொண்டு வந்தவர், பிணத்தின் பிண குவியலிருந்து கட்சியை கொண்டு வந்தவர். அவர் ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு சிம்பதியை காட்டினது என் போன்றவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. பட் டெல்லி பிஜேபி இதை ரொம்ப ஸ்ரூடாக கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க.
ம் ம்
தமிழிசை அம்மையாருக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி விஷயங்கள்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க மனசில் பட்டதை தமிழிசை அம்மையார் பேசுகிறாங்க, அது ஒன்றும் தவறு இல்லை.
ம்
பாஜகவின் கொள்கை வழி நின்று அதை அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அவங்க கவர்னராக இருந்தனால சில விஷயங்களை வந்து அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைங்கிறதுல பாஜக கொள்கை வேறு, சீமானுக்கு கொள்கை வேறு.
ம்
அதெல்லாம் அவங்க அன்னைக்கு கவர்னராக இருந்தாலும் பேச முடியலை, இருந்தால் பேசியிருப்பாங்க.
ஓகே
அவங்க அவங்க கொள்கை ரீதியாக தமிழிசை அம்மையார் சொல்கிறத நான் வர நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே
பட்டு பொலிட்டிக்கல் கண்டிஜென்சிக்கு வந்து டெல்லி பிஜேபி வந்து ஏன் இவர் இனப்படுகொலையை பண்ண ராகுல் காந்தி தரப்புக்கு இந்த அறிக்கையை கொடுக்குறாங்கிறது அந்த டெல்லி லீடர்ஸ் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
பட் என்னை பொறுத்தளவில் சீமான் அது வந்து பிண குவியலிருந்து வந்த கட்சி, ராகுல் காந்திக்கு சிம்பதி அதை பேசியிருக்க கூடாதுங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.